பெருமானே, நீ வாழச் சொன்ன வழி வேறு, நீ வாழ்ந்து காட்டிய வழி வேறு. நீ நடத்திய mahabharat நாடகத்தில் நடப்பதை மட்டுமல்ல, நடக்கப் போவதையும் நன்கறிந்த ஞானியான நீ முன்னதாகவே சென்று தருமா வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று தடுத்திருக்கலாம் அல்லவா? ஏன் அப்படி செய்யவில்லை? போகட்டும். விளையாட ஆரம்பித்ததும் தருமன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து வஞ்சகர்களுக்கு நீதி புகட்டியிருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. தருமன் செல்வத்தை இழந்தான், நாட்டை இழந்தான், தன்னையும் இழந்தான். சூதாடியதற்கு தண்டனையாக அதோடு அவனை விட்டிருக்கலாம். தம்பிகளை அவன் பணயம் வைத்த போதாவது நீ சபைக்குள் நுழைந்து தடுத்திருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. மாறாக திரௌபதியின் துகிலை உரித்து அவளின் மானம் பறிபோகும் நிலை ஏற்பட்ட போதுதான் சென்று துகில் தந்தேன், திரௌபதி மானம் காத்தேன் என்று மார்தட்டிக் கொண்டாய். மாற்றான் ஒருவன் குலமகள் சிகையை பிடித்து இழுத்து வந்து சூதர் சபையில் பலர் முன்னிலையில் அவள் ஆடையில் கை வைத்த பிறகு எஞ்சிய மானம் என்ன இருக்கிறது? எதனை காத்ததாக நீ பெருமைப்படுகிறாய்? நீ செய்தது தருமமா என்று கண்ணீர் மல்க கேட்டார் உத்தவர். இது உத்தவரின் உள்ள குமுறல் மட்டுமன்று. mahabharat படித்துவிட்டு நாம் அனைவருமே கேட்கும் கேள்விகளே இவை. நமக்காக இவற்றை அன்றே கண்ணனிடம் கேட்டிருக்கிறார் உத்தவர். இந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் என்னவென்று கமெண்டில் சொல்லுங்கள்.